எல்லா இடத்திலும் மௌனமாகவே இருந்து பல விஷயங்களை எளிதாக முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். சில இடங்களில் கோபம் அதிகமாக இருந்தாலும் அமைதியாக தான் இருப்பீங்க. என்ன பண்ணுறது, கோச்சிக்கிட்டா என்ன பண்ண முடியும், அமைதியாக போயிடுவோன்ற இடத்துக்கும் நிறைய பேர் அமைதியாகவே இருப்பாங்க. சில வெற்றி அடைஞ்சிட்டாலும் அமைதியாக இருப்பாங்க சிலர். அப்படிப்பட்டவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். அவங்களோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு அமைதி, நேர்மை, இதற்கு சொந்தக்காரர்களே ரிஷபராசிக்காரர்கள் தான். எல்லா இடத்துலையும் அமைதியாக விட்டு கொடுத்துட்டு எளிமையான ஒரு ஆட்களாக பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. அதே போல் எளிதாக நம்பிடுவீங்க. எல்லாரையும் ரொம்ப எளிமையாக நம்பி முழு நம்பிக்கையுடன் அவர்கள் கூட பழகிறது, அவங்கக்கிட்ட செயல்படுறது, அதே போல் எல்லா விதத்திலும் உங்களுக்கு என்ன நன்மையோ தீமையோ அவங்கக்கிட்ட பேசுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக ஆயிடுச்சு. உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிடும். நீங்கள் நம்பி தான் அவங்கக்கிட்ட பழகிருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு அதுக்கு தகுதியே இல்லாதவர்கள் அவங்கெல்லாம். அதனால் என்ன பண்ணுறாங்க, உங்களை பற்றியான பலம் பலகீனத்தை மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள், இது மோசமான நிலைமைக்கெல்லாம் போயிருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப அமைதியாகவே ஆயிடுவீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும் உங்கள் மனசு. ஏன் இப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சுன்னு அது கோபமாகவும் கேள்வியாகவும் உங்கள் மனசு போட்டு உங்களை ரொம்ப பாடாப்படுத்தியிருக்கும். இதனால் நிறைய இடத்துல மன சங்கடங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார இழப்பெல்லாம் பெரும்பாலானோருக்கு நடந்திருக்கு. நம்பக்கூடாதவங்களை நம்பி செய்யக்கூடாத வேலைகள்லாம் செஞ்சு பொருளாதார இழப்பை இழந்து அவங்களே திருப்பி உங்களை அசிங்கப்படுத்தி ரொம்ப வேதனைப்படுத்த வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான நேரங்களில் கூட நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருப்பீங்க. வேறு வழி இல்லாமல் அமைதியாக இருந்தவர்கள். ஆனால் உங்களுக்கான அந்த அமைதி தாங்க உங்களுக்கு வெற்றிக்கான பாதையை தேடித்தர போகிறதும் கூட. நீங்களும் எடுத்த கௌதன் ஏதாவது அவங்கள மாதிரியே புத்தி இல்லாமல் பண்ணியிருந்தால் இன்னமும் காலத்துக்கும் கஷ்டம்தான். இப்போ இருக்கக்கூடிய கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில இடங்களில் நீங்கள் அமைதியாக கஷ்டத்தை மட்டும் அனுபவித்தாலும் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். கவலையே பட தேவையில்லை. உங்களால் நிறைய பேருக்கு நன்மை நடக்க வேண்டியது இருந்தாலும் அதை புரிஞ்சிக்காமல் அவங்க உங்ககிட்ட தப்பான விஷயங்களாகவே பயன்படுத்திட்டாங்க, உங்களை தப்பாகவே பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட ஆதாயத்தை தேடிக்கிட்டு உங்களை தூக்கி எறியறது, அவங்களோட குணத்தை உங்ககிட்ட காமிச்சிட்டாங்க. அதை உணரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க, உணர்ந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் இதை உணர்ந்துட்டு யாருமே வேணாங்க, நான் தன்னிச்சையாகவே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், போதுண்டா சாமி உங்களை எல்லாரையும் நம்பின வரைக்கும் அப்படிங்கிறவங்க பல பேர் இதை மாதிரியான ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிச்சிட்டாங்க கடந்த காலங்களில்.
இப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசியில வந்து இப்போ வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கிரக நிலவரம் கொடுக்குது. இருந்தாலும் சில கிரகங்கள் ஒரு மாதிரி அமைப்புல இருக்கு. அதை நீங்க எப்படியெல்லாம் சரி பண்ணிக்கணும்னு பார்க்கலாம் பாருங்க. சூரியன், சந்திரன், ராகு, புதன், குரு இவங்க எல்லாருமே நல்ல அமைப்புல தான் இருக்காங்க. ஆனால் செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார், சனி பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார், கேது பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார், அவ்வளோதான். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காங்க. சூரியன், சந்திரன், குரு, புதன் நான்கும் ஒரே கிரகங்களில் அமர்ந்து உங்களுக்கான பலனை கொடுத்துட்டு இருக்காங்க. மேஷராசியில் அமர்ந்து அதற்கான பலன்களை சரியாக கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய மாற்றம் தாங்க, தப்பு கிடையாதுங்க. சனி பகவான் வக்கரமாக இருக்காருங்க. கும்பத்தில் அமர்ந்து பத்தாம் பாவத்தில் அமர்ந்து உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கார். கேது பகவான் கன்னியிலிருந்து ஐந்தாம் பாதத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கார். ராகு பகவான் பதினோராவது இடத்துல இருந்து மீன ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சுப பலனாக தான் இருக்கு. வரக்கூடிய காலங்கள் எப்படியான காலங்களா இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நீங்க நீங்களா வாழறதுக்கான காலத்தை இப்போ கொடுக்குறாரு. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருந்தா நிறைய பேர் ராஜயோகத்தை அனுபவிப்பாங்க. அது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சரியான அமைப்புல இருக்கிற சுக்கிரனே பார்க்கறதுக்கு ஒரு அழகான தோற்றத்தோட தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது உங்களோட தோற்றமும் அவரை போலவே நீங்க மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. ரொம்ப மிகையா மிகைப்படுத்தி சொல்றதா நினைக்காதீங்க. ரொம்ப அழகாகவும் தேஜஸாகவும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் உடையவர்களாக மாறக்கூடியவர்களாக இப்ப இருக்கீங்க. என்ன நீங்க நிதானமா இருந்தீங்கன்னா, நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மாற்றம் இப்ப அற்புதமா இருக்குதுங்க. எதை தொட்டாலும் சரியான அமைப்பு ஏற்படும், வெற்றி ஏற்படும். தொட்டது துலங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. நிறைய பேர் உங்களை வந்து பாராட்டக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு வந்து விடுறாரு சுக்கிர பகவான். இது நாள் வரைக்கும் உங்களை ஏசனவங்களும் பேசினவங்களும் இருந்தாலும் உங்களையும் வாழ்த்துறதுக்கும் உங்களை பாராட்டுறதுக்கும் இப்போ ஆட்கள் புதிதாக வருவாங்க. பொருள் வந்து நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. பணம் புழக்கம் அதிகமாக இருக்கும். திடீர் பொருளாதார வரவு, செல்வ செழிப்பு, குடும்பத்துக்குள்ள உங்களுக்கான மாற்றம், நீங்கள் எதை செய்தாலும் அதற்கான வெற்றி, விடாமுயற்சியோட செயல்படக்கூடிய ஆட்களாகவும் மாறிடுவீங்க. ஒரு சிலவங்க கொஞ்சம் சிறிது காலம் பிரச்சனையால் அப்படியே நிறுத்தி வச்சிருக்க வேலையெல்லாம் கூட இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். மனசில் ஒரு அமைதி கிடைக்கும், தெம்பு கிடைக்கும். உங்களுக்கான ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்கறது சிறப்பான காலகட்டங்க. இந்த காலகட்டம் கரெக்டாக இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா சுக்கிர பலம் தெளிவாக இருந்தால்தாங்க கோடீஸ்வர யோகத்தை கூட கொடுப்பார் அவர். ஏன்னா சுக்கிரன் சரியான அமைப்பில் இருக்கிறவங்க கோடீஸ்வர யோகத்தை தான் பெறுவாங்க. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே எப்பயுமே உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது ஒரு ஏதோ ஒரு சிலர் தான் சுத்தமாக பணம் இல்லாத மாதிரி இருப்பாங்க. எப்பயுமே பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை கிடையாதுங்க. மற்ற பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். குடும்பத்தில் பிரச்சனை வரலாம், நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வரலாம், கணவன் மனைவி இடையே பிரச்சனை வந்து பிரிவு, அதை மாதிரியான சந்திப்புகள்லாம் நிறைய இருக்கும்.
குழந்தை வழியில் ஏதோ ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இப்படி தான் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் எந்த இடத்துலையும் அவமானங்கள் அவ்வளோ பட்டிருக்க மாட்டீங்க. எப்பயுமே உங்களை சுக்கிர பகவான் ஒரு அளவுக்கு உங்களை செல்வ செழிப்போடு தான் வச்சிருக்காரு. இந்த காலகட்டமும் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்குது. இதை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, புதன் நான்கும் ஒரே இடத்தில் பன்னிரெண்டாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இது நல்ல ஒரு மாற்றமாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. வீண் செலவு, வீண் விரயம், ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனசு ஆசைப்பட்டு நிறைய பொருட்களை வாங்க வச்சிருவார் சந்திர பகவான். ஆசையை தூண்டி விடுவார். இதை செய் அதை செய், உங்கள் தகுதிக்கு மீறிய ஆசைகள்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் இருக்கார். சூரியனால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், செய்யக்கூடிய வேலையில சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் வேலையே இல்லாதவர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூரிய பகவான் கொடுக்குறார். நான் படித்து முடிச்சுட்டு இப்போ தாங்க வெளியே வரேன்றப்போ உங்களுக்கு தன்னால் வேலை தேடி வந்துடும். அந்த மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்குறார். குடும்ப உறுப்பினர்களிடையே உற்சாகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்ககிட்ட பேசாமல் போனவங்க கூட இப்போ பேசுவாங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இதையெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், செல்வ செழிப்பு, முதலீடு செய்யறதா இருந்தால் பெரிய முதலீடுகள் செய்யலாம். பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். இப்போ சாதாரண வேலைக்கு போகிறவங்க திடீர்னு பார்த்தா உங்களுக்கான ரெசியூம் வந்து நீங்கள் சும்மா கொடுத்துருப்பீங்க, பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க இந்த வேலைக்கு வான்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அது வந்து சம்பள உயர்வோட அங்கீகாரத்தோடு உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மனசில் ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியமும் தெம்பையும் குரு பகவான் கொடுக்குறாரு. குடும்பஸ்தானமாக இருக்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு அமைதியாக நல்லபடியாக வந்துருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், திருமண யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், படிக்கக்கூடிய பிள்ளைகள் சிறப்பானவர்களாக இருப்பாங்க. இந்த வீண் விரயத்தை மட்டும் தவிர்த்துக்கணும், அவ்வளோதான். மிச்சப்படி உங்களுக்கு எந்த விதத்திலும் கவலை இல்லைங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்து, உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை பார்த்து சரியான முறையான மருந்துகளை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது சரியாக போயிடும், மாற்றம் ஏற்பட்டுடும். அதனால் உடல் ரீதியான பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, நல்லா இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்காருங்க, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், அங்கீகாரத்தை கொடுக்குறார், பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்குறார், ஆடை ஆபரணங்களை கொடுக்குறார், ஒரு மாதிரியான தேஜஸை கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை சேர்த்து கொடுக்குறார். இதை செய் இதை செய்யாதன்ற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சத்தில் இருக்காரு. ராகுவும் செவ்வாயும் பதினோராவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு செவ்வாய் சரியில்லாத போது ஒரு சில இடங்களில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. தொழில் வளர்ச்சி ஏற்படுது.
வருமானம் அதிகமாக இருக்குது செவ்வாயால், அதே அளவுக்கு உங்களுக்கு விரயத்தையும் கொடுக்குறாரு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இல்லை இடம் வந்து இருக்கிற இடத்துல வீடு கட்டணும், வீட்டை பெருசாக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கணும், கடைபிடிக்கணும், கரெக்டாக கணக்கு போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இறங்கி செய்யணும். சாதாரண விஷயத்துக்கு கூட பெரிய வந்து பெரிய பிரச்சனையாக நீங்கள் ஆக்கிக்கிற அளவுக்கு உங்கள் மனசு வந்து அதை மாதிரி இருக்கும். சின்ன ஒரு விஷயந்தான் நடந்திருக்கும், அங்கே உடனே வந்து பெரிய விஷயமா உங்களுக்கு ராகு பகவானால் அப்படி தோணும். பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்கள் உணர ஆரம்பிக்கணும். ராகு வந்து உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது மற்றவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு பிரச்சனை வர்றது கூட சாதாரண பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாக தெரியறதுக்கு காரணம் அதான். அதே போல் பொருளாதார மாற்றமாக கொடுக்குறாருங்க ராகு பகவான். வீண் விரயம் இல்லாத பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் மற்றவர்களால் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு சங்கடங்கள் இருந்துகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். சாதாரணமாக அவங்க ஏதோ ஒன்று தான் விளையாட்டாக சொல்லியிருப்பாங்க, அது உங்கள் மனசை போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. அங்கே அதை அவங்க வந்து அந்த மீனிங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே போல் அமைப்பை ராகு பகவான் மனசளவில் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துவார். மற்றவங்கெல்லாம் இன்னும் பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி நீங்கள் ஒன்றுமே இல்லாத மாதிரி எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்துவார். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கான வாய்ப்பை இறைவன் எப்பயுமே கொடுத்துட்ருக்காரு. அதை நீங்கள் சரியாக தான் நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்றதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும் போதும். கிரகங்கள் என்னவோ பண்ணிட்டு போகுது. நாம் நம்ம சரியாக இருந்தால் கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணட்டும், இல்லையா அது அது பாட்டு இருக்கட்டும் நீங்கள் நினைக்கணும். எப்போ பார்த்தாலும் மற்றவங்கெல்லாம் நல்லா எல்லாம் சாதிக்கிறாங்க, என்னால் எதுவும் முடியாதுன்ற மாதிரியான அமைப்பை நீங்கள் எப்போ பார்த்தாலும் மனசளவில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரிஷபத்துக்கு பழைய நினைப்புகளை நினைப்பதே வேலையாகவும் போச்சு. அதே போல் பழசாக ஏதாவது எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல சின்ன தவறு நடந்திருக்கும், அந்த தவறை இன்னைய வரைக்கும் எடுத்து வச்சுக்கிட்டு இது நடந்துடுச்சே, இது கஷ்டமாயிடுதேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறது, அதை போட்டு குழப்பிக்கிறது, இல்லை அதை பற்றி நினச்சி கஷ்டப்படுத்திக்கிறது, இதை மாதிரியான அமைப்புகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்து தான் ஆகணும். ராகு சரியில்லாத பொழுது இதை மாதிரிலாம் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா அது மேலும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சனி பகவான் உங்களுக்கு பத்தாவது இடத்துல இருந்து குரு, அதாவது கும்பராசியிலிருந்து உங்களை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. ஏற்கனவே வேலையெல்லாம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ வேலை கிடைச்சிரும். இருந்த வேலையை விட்டுட்டு உட்காந்துருக்கன்றவங்களுக்கு அதே துறையில் அதே இடத்துல உங்களுக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அதை விட சிறந்த வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பொருளாதார மாற்றமும் ஏற்படுதுங்க. உடம்புல இருந்து வந்த பிணிகள் எல்லாம் நீங்கிடும். ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். உடம்பு அப்படியே லேசாக இருக்க மாதிரி நல்ல ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு வராருங்க. எல்லா இடத்துலையும் உயர்ந்த பித பதவி கிடைக்கும். எந்த இடத்துல நீங்கள் வேலைக்கு போனாலும் சாதாரண வேலைக்கு தான் போவீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு நல்ல போஸ்டிங்கில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க.
தொழில் தொடங்குறவங்க இப்போ தொடங்கலாம், தப்பு கிடையாது. தொழில் முயற்சி பண்ணி உங்களுக்கான தகுதியான தொழிலை ஏற்படுத்திக்கணும்னா ஏற்படுத்திக்கலாம். ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க அதில் முதலீடு பண்ணி நான் மேலும் வரலன்னா அதுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் உங்களுக்கு லாபமாக இருக்கும். அது எந்த வேலை செய்தாலும் நீங்கள் ஒரு ரூபா போட்டு செஞ்சீங்கன்னா ரெண்டு ரூபாயோட தான் வெளியே வருவீங்க. அந்த மாதிரியான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. எல்லா விதத்திலும் நன்மை தான். நீங்கள் எப்போ பார்த்தாலும் போட்டு குழப்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா இப்போ ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு உரிய பதவியும் கிடைச்சிரும், உரிய வேலையும் கிடைச்சிரும், உங்களுக்கு உரிய பங்கு கிடைச்சிரும், உள் உரிய சம்பள உயர்வு கிடைச்சிரும், பதவி உயர்வு கிடைக்குது. மேலதிகாரிகிட்ட இருந்து பாராட்டுதல்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் இணக்கமாக செயல்படக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் தான். மனசளவில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன கோபங்கள், சண்டைகள், ஆத்திரங்கள் எல்லாமே சரியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பிரச்சனையை விட்டு வெளியே வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதிர்க்க என்ன நடக்க போகுதோ அதை பார்த்துக்கிட்டு பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பின்னோக்கி எதையுமே பார்க்காதீங்க. பின்னாடி ஆயிரம் பேசியிருக்கலாம், ஆயிரம் நடந்திருக்கலாம், அது நம்ம கூடயே வரணும்னு அவசியம் கிடையாதுன்றதுல நீங்கள் முடிவு பண்ணணும். முன்னாடி என்ன நடக்க போகுது, அதற்கு நாம் என்ன செய்யணும், அதற்கு எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கான காலகட்டத்தை சனி பகவான் உங்களுக்கு உற்சாகமாக கொடுக்குறாருங்க. அதே போல் கேது பகவான் இப்போ உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. செல்வ செழிப்பு கிடைக்குது. அரசாங்கத்து உதவி உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்துலேருந்து இது வரைக்கும் ஏதாவது உதவி கேட்டுட்டு இருக்கீங்க, உதவி கிடைச்சிருமான்னு பார்ப்பீங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும். வீடு கட்டுறதுக்கு, தொழில் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்கும் உங்களுக்கான லோன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறார். தொட்டது துலங்குது. என்ன ஒன்று, பிள்ளைங்களிடம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. அவங்கக்கிட்ட பேசும்பொழுது நீங்கள் ஜாக்கிரதையாக பேசுங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேளுங்க காது கொடுத்து. ஏன்னா உங்களுக்குள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளை தான் இப்போ கேது பகவான் கொடுக்குறார். குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரியான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தும் பொழுது அவங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு சங்கடம் ஏற்பட்டுடும், கஷ்டம் ஏற்படும். இவங்க எப்பயுமே நம்மளை ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்ட்டு. அதனால் முடிந்த வரைக்கும் அவங்களுடன் இணைந்து செயல்படக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலமாக இருந்தாலும் மன சங்கடங்கள் வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் மற்றவங்க வந்து எதிரிகள் உங்களுக்கு புதுசாக உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அரவணைச்சு போயிடுங்க. ஏன்னா பிரச்சனை ஒரு எதிரி உருவாகிறாங்கன்னும் பொழுது நமக்கு வந்து காலத்துக்கும் கஷ்டங்களை உண்டாக்கக்கூடிய காலமாயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் எதிரிலாம் தேவை கிடையாதுங்க. நமக்கு என்ன எதிரி, நம்ம எல்லார்கிட்டையும் அனுசரித்து போயிடுவோம். எல்லாரும் எல்லாருக்கும் வேணுன்ற ஆட்கள் தான் நீங்கள். அதனால் இந்த உறவுகளுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அதை திருப்பி யோசித்து பெரிய பிரச்சனையாக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
ரிஷபராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் கரெக்டாக அந்த படிப்பை என்ன படிக்கணுமோ அதை முயற்சி பண்ணி படிங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் கொஞ்சம் சரியாக இல்லாமல் இருக்குது. கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. நினச்சி நினச்சி எல்லாத்தையும் திருப்பி யோசிக்காமல் படிப்பில் கான்சென்ட்ரேட்டாக பண்ணிங்கன்னா சரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடுங்க உங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஏழரை நடக்கும் பொழுது தான் திருநள்ளாறுலாம் போகக்கூடாது. ஏழரையில் இல்லாதவங்க யார் வேணாலும் திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்களா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முழு முயற்சி பண்ணி செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் வெற்றியாயிடும். முடிந்த வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு செய்யுங்க, கூடிய விரைவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக அமையும் பொழுது பணப்புழக்கம் ஏற்படும். முருகன் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சாலே போதும், பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துடலாம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கூட காலமாக இருக்குதுங்க.